ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க ரொம்ப நாகரிகமான குணம் துலா ராசியில அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி யோசிக்க டேலண்டா முடிக்கணும்னு சொல்லி துலா ராசிக்காரங்க பயங்கரமா யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி துலா ராசிக்காரர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையிற மட்டும் விட மாட்டாங்க. துலா ராசியில பிறந்துட்டாவே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசியில நிறைய இருக்கும். நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. ஒரு நீதி நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் துளாராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ, கண்டிப்பா பயப்படாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ பாத்துங்க துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல மட்டும் வருதுங்க. இந்த 4 கிரக பெயர்ச்சி இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், பயங்கரமான ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருவார். இப்ப ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்குது, இதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வரக்கூடிய நேரம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும்.
கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து 12ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. சாரி, 11ஆம் இடத்துல 12ஆம் பாவத்துல தான் சூரிய பகவான் சஞ்சாரம். ரெண்டு கிரக, அதாவது 4 கிரக பயிற்சி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சியே சுக்கிர பகவான் தான் 12ஆம் பாவத்துக்கு வருவார். அது எப்ப தெரியுமா? கரெக்டா அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து சூரிய பகவான் எப்ப பயிற்சி ஆகுறது பாத்தீங்கன்னா கரெக்டா அவர் ஷிஃப்ட் ஆகிறது பாத்தீங்கன்னா 17ஆம் தேதி, அக்டோபர் 17ஆம் தேதி உங்க ராசியில வந்து என்ட்ராகுவார். அடுத்து புதன் பகவான் பாத்தீங்கன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 2ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். அடுத்து 27ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பயிற்சியாகி 2ஆம் பாவத்துக்கு வருவார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய பயிற்சி காலங்கள். நல்லா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி 12ஆம் பாவத்துக்கு போயிட்டாரு, கெட்டு போயிட்டாரு, இங்க நல்லது நடக்காது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தயவு செய்து எடுக்காதீங்க. நிறைய நல்ல விஷயம் திடீர் திடீர்னு உங்களுக்கு நடக்கும். இதுல ஒரு மறைமுகமான ஒரு சூட்சுமா இருக்கு. இதுல நல்லா பாருங்க, ஜாதக முறைப்படி, அதாவது விதி அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா இந்த பரிவர்த்தனை யோகம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது இவருடைய வீட்டுல அவரும் அவருடைய வீட்டுல இவரும் இருக்கும்போது 100க்கு 200% வேலை செய்யும் சொல்லுவாங்க. இந்த யோகம் உங்களுக்கு 24ஆம் தேதி வரை இருக்குது. இந்த நீசமான விஷயம் துளராசியை பொறுத்தவரை நடக்காது. அவ்வளவுதான் விஷயம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். 12ஆம் இடத்துல சுக்கிரன் போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை குழப்பி விட்டுருவாங்க. அங்க பெருசா அங்க தாக்கங்கள் இருக்காது, பாத்துக்கோங்க. கெட்ட விஷயங்கள் இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சுக்கிரன் கேது என்ன செஞ்சாலும் உங்களுக்கே தெரியும். கண்டிப்பா பொருளாதார வருமானத்தை யாருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருப்பார். கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல மேல அதிகாரிட்ட கண்டிப்பாக ஒரு மாசம் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வேலையிலேயோ தொழிலையோ இல்ல கடன் பிரச்சனையிலோ பகை பிரச்சனையிலோ ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறதோ இல்ல வருமானத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. கேது பகவான் உங்களை சுருக்கி இருப்பார், ஒரு குழப்பத்தை கொடுத்திருப்பார், நல்ல சிந்தனையை உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டார். அது படிப்பு கல்வியும் சரி, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையும் சரி, இல்ல பொருளாதாரத்திலும் சரி, நிறைய விஷயத்துல சொல்றேன், தொழில் ரீதியிலையும் சரி, நிறைய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, அதிகமா கொடுத்தது. இப்ப ஏன் நல்லது நடக்குன்னா ஒரே விஷயம் தான் சொன்ன, பரிவர்த்தனை யோகம். வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போகணும்னா இப்ப போக போறீங்கன்னு அர்த்தம். எப்படி வெளிநாடு போகணும் இல்ல வெளியூர் போகணும், இப்ப போக போறீங்க, அது நல்லா ஒரு அனுகூலமா வரப்போகுது. நீங்க பயப்படாம எதிர்பார்த்ததுல சூப்பரான வேலை, நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு காட்டுறாரு. இப்ப வெளிநாடு வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு, அது சாதகமா வருது. அரசாங்க வேலை இதுல நிறைய பேர் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, பரிவர்த்தனை யோகம். உங்க ராசிக்கு போன சூரியன் வந்தா அரசாங்க வேலை தேடி வரும், நீங்க தேடியே போவேணாம். எக்ஸாம் மட்டும் எழுதுங்க. 17ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எந்த ஒரு எக்ஸாம் வந்தாலும் சரி, அரசாங்க எக்ஸாம் வந்தாலும் சரி, எழுதி பாருங்க. ரிசல்ட் வரணும்னா என்னன்னு கேளுங்க. எல்லாரும் சூரியன் நீசமானதான் அரசாங்க வேலையை உங்களுக்கு வரும்.
அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, அவங்கெல்லாம் ஒரு ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிக்கல. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் ஒரு ப்ரொமோஷன் வரணும்னு ஒரு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்களே, அந்த ஃபீலிங்னா இப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்க போது நல்ல வேலை, அனுகூலமான வேலை உங்களுக்கு தேடி வரும். ஒரே விஷயம்தான், 14ஆம் தேதி வந்து சூரிய பகவான் சனி பகவானை பார்ப்பார். 17க்குள்ள கண்டிப்பா வேலையை கொடுத்துருவாரு. கடன் பிரச்சனை சரி பண்ணுவாரு, வேலையை கொடுப்பாரு. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் பண்றாப்புல ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொடுப்பாரு. ஏதோ இடம் மூலியமாகவோ இல்ல ஏதோ ஒரு பூமி மூலமாகவோ ஏதோ உங்களுக்கு காசு வரும் பாருங்க இந்த நேரத்துல. இந்த அக்டோபர் மாசம் இந்த முடியறதுக்குள்ள ஏதோ சொத்து மூலமாகவோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய அமைப்பு பக்காவாக. நீங்க பயப்படாம இறங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துக்குங்க. சொந்தமா தொழில் பண்றவங்க நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. மெயினா லாட்ரி யோகத்தை எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து இப்ப எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாதீங்க. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஆனா திருமணம் சூப்பரான பெண் வருவாங்க, மனசுக்கு பிடிச்ச பெண், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பாருங்க. அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. காதல் திருமணம் சக்சஸ் ஆயிரும், திருமண தடை இருக்காது, நண்பர்கள் மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்குன்னா ரெண்டாம் இடத்த செவ்வாய் போய் ஆட்சி பலமாக போறாருங்க. அதனால நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு எல்லாம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆயிரும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருப்பார். திடீர் யோகம்னா நிறைய பேர் அடிச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு விடுவார். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி இது வரும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது இந்த துளாராசியில இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியமான குணம், திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம், எதுவுமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாங்க ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருக்கும் பாருங்க. எந்த வேலை பார்த்தாலும் அதை கரெக்டா பர்ஃபெக்டா பார்ப்பாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலையிலையும் வருமானத்திலையும் தொழிலையும் உத்தியோகத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை சந்திச்சாங்க. இப்போ ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் தேடி வருது. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியே போறது, அரசாங்க வேலை பார்க்கறது, அரசு அனுகூலம் பார்க்கறது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க லாபம் வருமானம் உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம், சந்தோஷம், ஏதோ ஒரு விஷயம் நடக்குது பாருங்க. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த சுவாதியில பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணமும் திறமையான குணம் இருக்கும். எந்த காரியத்திலும் நீங்க தைரியமா இறங்கி பாருங்க, சூப்பரா இருக்கும். அதாவது இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு.
யார் இந்த சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு, சாரி இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சுவாதியில பிறந்தாவே இப்ப எல்லாமே குருவோட சாரத்துல போறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், இதுல எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம், எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகம் சேஞ்ச் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல், அரசாங்க வேலை, ஒரு நிறுவனத்துல ஒரு பெரிய ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு கல்வித்திறனும் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் துளராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.